ஹாய் நண்பா, தலைகீழாக மாறிய இன்னைக்கான காலை நேர ஓட்டு முடிவு, அதாவது நவம்பர் 21 இன்னைக்கான காலை நேர முடிவுப்படி இந்த வாரம் நாமினேஷன் ஆன 13 போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஓகே அன்பா, கடைசி இடமான 13வது இடத்துல ரம்யா இருக்கிறாங்க. இவங்க 38,692 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 12வது இடத்துல சுபிக்ஷா இருக்கிறாங்க. இவங்க 40,634 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 11வது இடத்துல அமித் இருக்கிறாங்க. இவங்க 41,330 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 10வது இடத்துல பிரஜின் இருக்கிறாங்க. இவங்க 41,400 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 9வது இடத்துல வியானா இருக்கிறாங்க. இவங்க 43,253 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 8வது இடத்துல சாண்ட்ரா இருக்கிறாங்க. இவங்க 46,110 ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா 6வது இடத்துல இருந்தாங்க. தற்பொழுது 8வது இடத்துக்கு பின்தங்கி இருக்கிறாங்க. 7வது இடத்துல கனி இருக்கிறாங்க. இவங்க 47,818 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 6வது இடத்துல கெமி இருக்கிறாங்க. இவங்க 48,787 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 5வது இடத்துல அரோரா இருக்கிறாங்க. இவங்க 54,470 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 4வது இடத்துல சபரி இருக்கிறாங்க. இவங்க 62,425 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 3வது இடத்துல விக்ரம் இருக்கிறாங்க. இவங்க 78,870 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 2வது இடத்துல பாரு இருக்காங்க. இவங்க 96,127 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்துல திவ்யா இருக்கிறாங்க. இவங்க 1,03,938 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இன்னைக்கான காலை நேர ஓட்டு முடிவுல ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. கண்டிப்பாக அடுத்தடுத்து இந்த ஓட்டிங் ஆர்டர்ல இன்னும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.